Hi hello welcome back to my channel. இப்போ மணி 7 மணி. எப்போ கரண்ட் வரும்னு தெரியல. ஸோ இருட்டாக இருக்குது. லைட்டு வச்சு தான் இருக்கிறோம். நைட்டு டின்னர் வந்து செய்ய போகிறோம்.
இன்றைக்கி வந்து கிரில் சிக்கன் தான் செய்ய போகிறோம். கிரில் சிக்கன் செய்கிறதுக்கு நாங்கள் பிளானே பண்ணலை. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு திடீர்னு தான் நாங்கள் செய்யலான்னு முடிவு பண்ணோம். கட்டுக்கம்பி வந்து வீட்டில் இருந்துச்சு, சரி அதை வச்சு கிரில் பண்ணலாமேன்னு டெம்ப்ரவரியாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பக்கம் வந்து தணல் ரெடி பண்ணுறதுக்காக அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. தணலும் வந்து ரெடியாக கொஞ்சம் டைம் ஆகும். இந்த கேப்பில் வந்து நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிட்டோன்னா அது மேரினேட் ஆகி வரத்துக்கும் இந்த தணல் ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா தணல் ரெடியாக ரொம்ப டைம் ஆகும். இப்போ சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். 1 கிலோ சிக்கனை எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரெடிமேட் தந்தூர் மசாலா தான் சேர்த்துக்கிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுன்னு சொல்லிட்டு அதிலே போட்டிருக்காங்க. இப்போ இந்த சிக்கனில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் தந்தூரி மசாலாவும் சேர்த்துக்கிறேன். தந்தூரி மசாலா சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி சிக்கனை வந்து எங்கேயுமே நம்ம கட் பண்ணாமல் அப்படியேவும் முழுசாக நம்ம வந்து மசாலா போடக்கூடாது. நல்லா அங்கங்கே நீங்கள் வந்து கீரல் மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா மசாலா எல்லாமே நமக்கு வந்து இந்த சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும் குக் ஆகும்போது. அதனால் ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே நீங்கள் வந்து வெட்டி வெட்டி விட்டுக்கணும். அதாவது இடையில இடையில நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா மசாலா வந்து ஃபுல்லாக இறங்கும். நான் வந்து ஏன் 3 டேபிள் ஸ்பூன், இன்னும் அதிகமாக வேணுனாலும் போட்டுட்டு நீங்கள் வந்து காரம்லாம் சேர்க்காம விடலாம். எனக்கு வந்து இதில் வேறு வேறு ஸ்பைசஸ் நிறைய சேர்த்துருக்காங்க, ஒவ்வொரு மசாலா இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா மசாலாவை 3 டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறமா நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக தந்தூர் மசாலா சேர்த்தா உப்பு எதுவுமே சேர்க்க வேணாம், அதிலே எல்லாமே இருக்குது ஸ்ட்ராங்காக. பட் நான் வந்து தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து செக் பண்ணி பத்தலைன்னா மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய போட்டு வேஸ்ட் பண்ணாமல் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் பாதி எலுமிச்சை பழம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே தணல் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ தணலும் ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ ஊற வச்ச சிக்கனை வந்து ஒரு பெரிய வாழை இலையில் போட்டுட்டு நாங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த வாழை இலை மரம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, அதிலேருந்து தான் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, இருட்டாக இருக்கிறனால அந்த அளவுக்கு வீடியோ எடுத்தாலும் தெரியாது. அதனால் நாங்கள் மேக்ஸிமம் ஒரு சில இடத்துலலாம் எடுக்கலை வீடியோ. இப்போ இந்த சிக்கனை வந்து நாங்கள் இந்த வாழை இலையில் வச்சு அப்படியே ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி ஒரு அந்த நாராலேயே வச்சு நாங்கள் கட்டிக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நாங்கள் கட்டிட்டோம். இப்போ இதை வந்து ரெண்டு கட்டையில் நாங்கள் கட்டி வச்சுருக்கோம் அந்த கட்டு கம்பியை. இப்போ இந்த தணலுக்கு மேலே இதை வச்சுட்டு மேலேயும் நாங்கள் வந்து வாழலை வச்சு மூடிடுறோம். ஒரு 45 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக யம்மியாக இருக்குது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் இப்படியே சாப்பிடாம பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.